ஆண்டி, நேற்று நடந்ததை பற்றி அவள்கிட்ட எடுத்து சொல்லி நான் ஒரு தடவை ட்ரை பண்ணட்டுமா ஆண்டி?
இன்னைக்கு ஞாபகப்படுத்துவீங்க, நாளைக்கு, நாளை கழிச்சு, இன்னும் எத்தனை காலத்துக்கு? கஷ்டம் தம்பி. ஒரு நல்ல சம்பந்தம் கிடைச்சது எங்களுக்கு. அவங்க எங்க வீட்டுக்கு வரும்போது இவளுக்கு ஞாபகம் இல்லாததுனால சண்டை வந்துருச்சு. இவளை வச்சு சமாளிக்க முடியாதுன்னு அவங்க போயிட்டாங்க. எல்லாரும் அவளை பைத்தியம்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெத்த அம்மாங்கிறதுனால தாங்கிக்கிறேன், உங்களால தாங்கிக்க முடியாது தம்பி, விட்டுருங்க.
அபி, அபி, நிஜமாவே நேத்து நடந்தது எனக்கு ஞாபகம் இல்ல, சுத்தமா ஞாபகம் இல்ல. எந்த சூழ்நிலையிலையும் என்னை விட்டுட்டு போயிட மாட்டியே.
அபி, நான்
அம்மா, அம்மா, அண்ணா, அண்ணா, போலாம் அண்ணா, வா வா, நம்ம போலாம், வா அண்ணா.
என் இதயம் எல்லாம் நீதான் இருந்தாய், மூச்சும் நீயடி. கண்ணீராய் மனமும் வழிகிறதே, நீ என்னை தேடி வா. என் இதயம் எல்லாம் நீதான் இருந்தாய், மூச்சும் நீயடி. கண்ணீராய் மனமும் வழிகிறதே, நீ என்னை தேடி வா. என் மனதும் இங்கு மௌனம்தான் உன்னால் நீ பார்த்ததாலே.
நீயே சாட்சி நம் காதல் கதைக்கு, அலையும் காற்று உண்மைகள் சொல்லும். நீயே வருவாய் வாழ்க்கையில் முழுதும் என்றே எண்ணினே. நொடி பொழுதில் என்னையும் நீயே மறந்தாய், முற்றுகள் வைத்தாய் என் காதல் கதைக்கு. இதயம் எல்லாம் நீதானே இருந்தாய், மூச்சும் நீயடி. கண்ணீராய் மனமும் வழிகிறதே, நீ என்னை தேடி வா.
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்த இவ்வளவு மணி நேரங்கள்ல அவளுக்கு ஒரு நிமிஷம் கூட ஞாபகம் இல்லை. ஆனா நான் அவ கூட இருந்த ஒவ்வொரு நொடியும் ஒரு சந்தோஷமான நினைவுகளா என் வாழ்க்கை முழுக்க துரத்திக்கிட்டே இருக்கும். இதுதான் என்னுடைய லவ் ஸ்டோரி.